அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா பேசுகிறேன். இன்றைக்கி கூடை ஒயர் கூடை எப்போ போட்டால் எவ்வளோ நம்மளுக்கு லாபம் வரும், ஒரு கூடைக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த கூடை 2 கட்டு கூடைங்க. நாமளே ஒயர் வாங்கி போட்டு கொடுத்தா 250 ரூபா வாங்கலாங்க. நாமளே ஒயர் வாங்கி காலையில் ஆரம்பித்தோம்னா வேலை இல்லைன்னா நைட்டுக்குள்ளே போட்டுடலாங்க, ஒரு கூடை போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த கூடைக்கு அடியில் இந்த மாதிரி கொமுலெல்லாம் வச்சு குடித்தோம்னா இதுக்கு வந்து ஒரு 10 ரூபா சேர்த்தி வாங்கலாங்க, 260 வாங்கலாம். ஒரு கூடைக்கு 250 ரூபா குமுள் வைக்கலைன்னா, குமுள் வச்சு கொடுத்தோம்னா 260 வாங்கலாம் சாதா கூடைக்கு. அதே வந்து இது சிவன் கண் கூடை. சிவன் கண் கூடைங்கிறனால கொஞ்சம் நேரமாகுங்க போடுறதுக்கு. ஒரு முடிச்சு சாதா முடிச்சு போடுவோம், ஒரு முடிச்சு சிவன் கண் போடுறோம். அதனால் கொஞ்சம் நேரமாகறதுனால சிவன் கண் கூடைக்கு மட்டும் 2 கட்டு கூடைக்கு 300 ரூபா வாங்கலாங்க. ஏன்னா அது எப்படி இருந்தாலும் இதை விட அதோட 2-3 மணி நேரம் அதிகமாகும் கூடை பின்னி முடிக்கிறதுக்கு. இப்போ நான் கூடை போட்டு தரேன்னு ஸ்டேட்டஸில் வச்சாவே நிறைய ஆர்டர் நம்மளுக்கு வருதுங்க. கூடை போட்டு கொடுங்க, எங்களுக்கு போட்டு கொடுங்க அப்படி இப்படிங்கிறாங்க. நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டோம்னா கூட பெண்களுக்கு டெய்லி இது ஒரு வருமானமாக இருங்க. சும்மா இருக்கிறதுக்கு இல்லாத ஏதோ கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கையில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போட்டால் கூட வாரத்துக்கு 3 கூட போட்டுடலாங்க. இது வந்து வேலையே செய்யாதவங்களுக்கு, வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க நம்ம நைட் நேரம் தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம சீரியல் பார்க்கையில் ஒரு ஒவ்வொரு மணி நேரம் போட்டோம்னா கூட வாரம் 2 கூட போட்டுடலாங்க. இது வந்து நம்ம சும்மா இருக்கணுங்கிறதுக்கு இல்லாத ஏதோ ஒரு வேலை நம்மளால் முடிஞ்சது ஒரு டெய்லி ஒரு 100 ரூபா வருமானம்னாலும் வரட்டுன்னு இந்த மாதிரி செய்கிறது தாங்க. நீங்களும் கூட இது எப்படி கூடை அளவு வெட்டுறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இனி வர்ற வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்குறேங்க. இந்த கூடைகள்லாம் 2 2 கட்டு கூடை, இது 2 கட்டு, இது 2 கட்டு, இது 2 கட்டு. எங்களுக்கு ஒரே கஸ்டமரு 12 கட்டில் போடணும்னு 12 கட்டு போட சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு 6 கட்டில் ஒரே கூடையாக போட்டுட்டு இது மாதிரி 2 2 கட்டு கூடையாகவும் போட்டிருக்குறோங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை. எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சோம்னா ஏதோ நம்ம சும்மா இருக்கிறதுக்கு வறுப்பு அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம போடுறது தாங்க. அதனால் நீங்களுமே உங்களுக்கு அடுத்த தடவை எப்படி வெட்டுறது எப்படி போடுறதுன்னு தெளிவாக சொல்லி கொடுக்குறோங்க. 2 கட்டு ஒயர் இருந்தால் அடுத்தடுத்த வீடியோக்களில் டைம் கிடைக்கல கூட பின்னுறது எப்படிங்கிற டீட்டெயிலெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.